Guys, இப்போ வந்து நம்ம சமோசா பெரட்டி கொண்டு நிற்கிறோம். எங்களோட அதாவது இலங்கை முழுவதும் சுற்றுப்பயணத்தில் வந்து வாக் அண்ட் லிஃப்ட் சுற்றுப்பயணத்தில் வந்து இது அஞ்சாவது நாள். இன்றைக்கி ஒரு ஐயாட வீட்டில் தான் நின்றுருந்தோம். ஐயா வந்து இரவு எங்களை தங்க வச்சுருந்தார். அந்த இடத்துல இருந்து காலை சாப்பாட்டுக்காக வந்து சுடுதண்ணி வச்சுக்கொண்டு சமோசா பிரட்டி கொண்டிருக்கிறோம். இப்போ ஐயாட பேர் வந்து சுகுமார். ஐயாவுக்கு நன்றிகளை வந்து நம்ம சொல்லிக்கொள்வோம். என்னென்னு சொன்னால் நைட்டு வந்து ஒரு எட்டு எட்டரை அப்படி இருக்கும். நிற்கிறதுக்கு இடம் வேணும் ஐயான்னு சொன்ன உடனே நில்லுங்க தம்பி அப்படின்னு சொல்லி எங்களுக்கு தங்க வச்சிருந்தாரு. எல்லாரும் வந்து இப்படி சொல்ல மாட்டாங்க, நிறைய பேர்ட்ட கேட்டு இருந்தாலும் ஐயா தான் எங்களுக்கு தங்க வச்சிருந்தாரு என்றதை சொல்லிக்கொள்கிறோம். அடுத்தது இப்போ டைம் ஏழரை தாண்டி இருக்கேன். ஏழரையை தாண்டுது. இது இதை முடிச்சது ஜஃப்னா நோக்கி போகணும். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்து கொண்டிருக்கிறார்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தது டிஎம்எஃப் ஆசானினுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொண்டீங்கன்னா போடுற வீடியோக்கள் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் வருமான்றது சொல்லிக்கொள்கிறோம். டெஸ்ட் பண்ணுறாங்க. சீனி எல்லாம் தண்ணி ஊற்றுவோம்.
ம்
இது கூடடா, தண்ணி தண்ணி கூட இல்லை இது.
தண்ணி கொஞ்சம் போட்டாது.
ஆ சீனி போடையா? சீனி போடையா? சீனி காணான்ற காரணங்களால் சீனியை போட்டுரும்.
ஆ தண்ணி இருக்கணும். அது சரியா தண்ணி இருக்கு. தண்ணி விட்டா கூலாயிரும். அப்படித்தான் இருக்கிறது.
கரையாது இது சீனி, சீனி கரையாது.
ஆ அது
இப்போ நாங்கள் நிற்கிற இடம் வந்து பொயம்பேட்ரோலிருந்து வல்வெட்டி, அதாவது பொயம்பேட்ரோவுக்கும் வல்வெட்டி துறைக்கும் இடையில் இருக்கக்கூடிய ஒரு இடம். ஐயாட்ட என்ன பேருன்றதை கேட்டு நாங்கள் போகல சொல்கிறோம், அப்டே அப்டேட் பண்ணுறோம். என்ன இடம் என்று வந்து தெரியல. ஒரு கடை, ஐயா வந்து கடை வச்சிருக்கிறாரு. இப்போ வந்து கடை இல்லை, அந்த கடை வந்து ஃப்ரீயாக இருக்கிறதால ஐயா நிற்கிறாரு. அந்த இடத்துல வந்து நைட் நின்றுருந்தோம். ஏன்னா ஆசன் நின்றிருந்தோம்ன்றதை சொல்லிக்கொள்கிறோம். அடுத்தது இது வந்து காலை சாப்பாடு. பக்கத்தில் கடைகள் இல்லைன்றதால இருக்கிறத வந்து பயன்படுத்துகிறோம். இந்த இது வந்து நாங்கள் வரக்குள்ள எங்களோட அம்மா வந்து பேக்குக்குள்ளே வந்து வச்சுருந்தாங்க சமோசா சாப்பிடுங்கன்னு. அது இப்போ வந்து ஜூஸ் ஆகுது. நூடுல்ஸ் பக்கெட்டு வந்து கிடைக்கும்னு நினைக்கிறேன். அதை வந்து நாளைக்கு பயன்படுத்துவோம். காலை சாப்பாடு வந்து இதுதான் இன்றைக்கு அப்படின்னு நினைக்கிறேன். தண்ணி கொஞ்சம் ஊற்று கொஞ்சம் பெரட்டுப்படுது இல்லைடா.
ஆ அது சரி. அந்த தண்ணி இருக்கட்டும். தண்ணி ஊற்றணும். அப்படி இருக்கட்டும். தண்ணி ஊற்றினா அப்படி இருக்கும். கூலிங் தண்ணி ஊற்றினா இப்படியே கூலாயிரும்.
நாங்கள் சுடு தண்ணி வச்சதான் அந்த இருக்கிற இடம், அதை காட்டுங்க. குளிச்ச இடத்தையும் காட்டுங்க இருக்கா. குளிச்ச இடம் வந்து அந்த டேங்கில் வந்து தண்ணி இருக்குது. தண்ணியை வந்து ஒரு இது கேனில் அடித்து குளிச்சிருந்தோம். ட்ராவலிங் லைஃப்ன்றது ஒரு மறக்க முடியாத நினைவுகளை வந்து நிறைய கொண்டிருக்கும். நாங்கள் வந்து நினைவுகள் மெமரிஸை வந்து சேர்த்து கொண்டிருக்கிறோம். இப்போ இதெல்லாம் வந்து எங்களுக்கு லைஃப்பில் திரும்ப கிடைக்குமான்றது தெரியல. அவ்வளோ காசு இருந்தால் வந்து நம்ம வந்து நிற்கலாம். ஆனால் இப்படி ஒரு அனுபவம் வந்து கிடைக்காது உண்மையிலே. என்ன சொல்கிறீங்க?
ஓகே, சீனி எல்லாம் வந்து நல்லா இருக்கு. வா சாப்பிடு. ஆ கைஸ், இப்போ வந்து நல்லா இருக்கு. இப்போ வந்து சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம். சமோசா பக்கெட் நல்லா இருக்கு. இதெல்லாம் பயன்படுத்தணும். ஆசன் வாங்க சாப்பிடுங்க. இப்போ வந்து சமோசா சாப்பிட போகிறோம். நல்லா இருக்கு. இந்த பக்கெட் வந்து நூற்றி எண்பத்தஞ்சு ரூபா. பல சாப்பாடு இருநூறுவா ஒரு ஆளுக்கு. இது வந்து ரெண்டு பேரும் சேர்த்து நூற்றி எண்பத்தஞ்சு ரூபாயில முடிச்சிட்டேன். ஓகே காய்ஸ், இப்போ வந்து இந்த இடத்த இருந்து சாப்பிட்டு முடிச்சிட்டு ஐயாவுக்கு நன்றி பாய் எல்லாம் சொல்லிட்டு இந்த இடத்த இருந்து லெஃப்ட்டு கேட்டு வல்வெட்டித்துறை போய் அப்படி ஜப்னா போகிறதா என்ற பிளான். அப்படி போக போக கண்டினியூ பண்ணுறோம். இந்த இடத்த இருந்து இந்த வீடியோவை எண்ட் பண்ணுறோம்.